கவுண்டிங் ஷீட்டு ஒன்று பிரிண்ட் அடித்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அது வசதியாக இருந்தால் பாருங்கள், இல்லைன்னா அது லேட் ஆகும்னு வச்சுங்களேன். நீங்கள் ஒரு வெள்ளை பேப்பரை வச்சுக்கிட்டு அவன் சீரியல் நம்பர் நாலுன்னா டக்குன்னு நாலுன்னு எழுதிருங்க. அந்த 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 நம்பரையும் அடிக்கலாம், இல்லைன்னா நாலுன்னு எழுதிக்கலாம். சீரியல் நம்பர் கட்டாயமாக நீங்கள் எழுதி எழுதி வச்சுக்கணும். சீரியல் நம்பர் அவன் நாலு அப்படின்னு சொன்னான்னா, அவர் பேர் குப்புசாமி அப்படின்னு சொன்னான்னா உடனே நீங்கள் என்ன பண்ணணும், வாக்காளர் பட்டியலில் அதை பார்க்கணும், அந்த பேரை பார்க்கணும். அந்த பேர் அதில் போட்டிருக்கோம், ஹெச்ஆர்எம்எஸ் நம்பரு எல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, பிஎஃப் நம்பரு எல்லா நம்பரும் போட்டிருக்கோம், எங்கே வேலை செய்கிறாரு எல்லாம் போட்டிருக்கோம். அதை ஒரு வாட்டி பார்த்துக்கணும். பார்த்துக்கிட்டு டக்குன்னு ஒரு கிளான்ஸ் அடிச்சிடணும். அடிச்சுட்டு அந்த ஆள் இவர் தானான்னு பார்க்கணும். தெரிஞ்சா இல்லைன்னா வேற வழி இல்லை. அவர் வந்து ஃபோட்டோ ஐடி கார்டு இருக்குல்ல, அவரை வந்து அந்த ஃபோட்டோ ஐடி கார்டை அவரே பார்ப்பார். பார்த்துட்டு அவர் சரிதான் குப்புசாமி தான் இவர் அப்படின்னா அவரை வந்து அதை அறிவிச்சுட்டு வாக்காளர் பட்டியலேருந்து அந்த பேரை ஸ்கோர் அவுட் பண்ணிடுவார், அடிச்சிடுவார் அடிச்சிடுவார். அடுத்த ஆள் என்ன பண்ணுவார், அவருடைய இடது கை ஆள்காட்டி விரல்ல இண்டெக்ஸ் ஃபிங்கர்ல my வைப்பார், அழியா மை வைப்பார். அப்புறம் வாக்கு சீட்டை ஒருத்தர் கொடுப்பாரு. வாக்கு சீட்டில் வந்து கவுண்டர் ஃபாயிலில் நீங்கள் கையெழுத்து போட வேண்டியது, ஓட்டர்கள் கையெழுத்து போடணும். கவுண்டர் ஃபாயில் ரெண்டு பக்கம் இருக்கு இல்லையா, இந்த பக்கம் கவுண்டர் ஃபாயில் இருக்கும், இங்கே வாக்கு சீட்டு இருக்கும். கவுண்டர் ஃபாயிலில் நம்பர் இருக்கும், வாக்கு சீட்டில் நம்பர் இருக்காது. அதில் வந்து தலைப்பில் வந்து போலிங் ஆஃபீஸர் கையெழுத்து போட்டிருப்பாரு. கவுண்டர் ஃபாயிலில் ஓட்டு போடுறவங்க கையெழுத்து போடணும் கவுண்டர் ஃபாயில். இதை ஞாபகம் வச்சுக்கணும்.
உணவு இடைவேளை.
வாக்கு சீட்டை கொடுத்து முத்திரை போடவும் எப்படி மடிக்க வேண்டும் என்றும் ஒரு போலிங் அசிஸ்டன்ட் காட்டுவார். எப்படி மடிக்கணும்னு அவர் காட்டுவார். மடிக்கணும்னு காட்டும்போது வேற பேசாம பார்த்துங்க, ரைட்டா? மடிக்கணும். தனி மறைவிடத்துல முத்திரையிடுவார் அவர். போலிங் ஆபீசர் முன்னிலையில பொட்டியில போடுவார். நான் சொன்ன போலிங் ஆபீசரோட முன்னிலையில தான் போட்டி போட்டியில போடணும். போலிங் ஆபீசர் உட்காந்து கொட்டாய் விட்டுட்டு இருந்தாருன்னா அங்க போய் நில்லியான்னு சொல்லுங்க, பொட்டியில போடுறத பாருன்னு சொல்லுங்க. இல்லை அங்கே பக்கத்துலேயே உட்காந்துட்டாருன்னா நல்லது.
அது சரியா இருக்கான்னு சரியா உள்ள போகுதான்னு குச்சியால் வச்சு ஒருத்தர் குத்துவார். குச்சியால் குத்தாதுன்னு சொல்லாதீங்க, அது உள்ளதான். போலிங் ஏஜென்ட் வந்து தேர்தல் நடைமுறைகளை எல்லாம் என்னென்ன நடந்திருக்கு அப்படின்னு அவர் வந்து போலிங் ஆஃபீஸர் ஒரு ரெஜிஸ்டரில் எழுதுவார். இவ்வளோ பேர் ஓட்டு போட்டாங்க, இவ்வளோ பேர் இது பண்ணாங்க, என்ன நடந்ததுன்னு எழுதிட்டு அதில் வந்து போலிங் ஏஜென்ட்டை கையெழுத்து போட சொல்லுவார். நீங்கள் அதில் கையெழுத்து போடணும். போலிங் ஏஜென்ட்டு அதில் கையெழுத்து போடணும். அப்புறம் மறுவாக்குப்பதிவு நடக்கிறதுக்கு ஏதாவது அவசியம் இருக்குன்னு வச்சுங்க, நீங்கள் என்ன பண்ணணும்? ரொம்ப மோசமாக நடந்திருக்கு, தேர்தலே சரியில்லை, வந்து எல்லாம் வந்து பொட்டியெல்லாம் ஏஜென்டெல்லாம் ஒருத்தன் பிடிச்சிக்கிட்டான், பிடிச்சிட்டு அவங்களே குத்தி போட்டான்னு வச்சுங்களேன். அப்போ என்ன பண்ணோம்? அதை உடனே நம்ம தோழர்களுக்கு ஒரு ஏஜென்ட் உள்ளே உட்காந்துட்டு இன்னொரு ஏஜென்ட்கிட்ட போய் சொல்லி, நம்ம யூனியன் தோழர்கள் வெளில இருப்பாங்க, அவங்ககிட்ட சொல்லி தகவல் மையத்துக்கு கொடுத்து அதை வந்து ப்ரிசைடிங் ஆஃபீஸரோட பேசி அந்த பூத்துக்கு மறு வாக்குப்பதிவு கேட்கலாம். அப்படின்னா மறுநாள் அவங்க நோட்டிஃபை பண்ணி இன்னொரு நாள் வாக்கு வாக்குப்பதிவு நடந்து அப்புறம் அந்த பொட்டி வரும். இப்போ அந்த பொட்டியை என்ன பண்ணுவாங்க, நாலாம் தேதி தேர்தல் முடிஞ்சு போச்சு. முடிஞ்ச உடனே சீல் வைப்பாங்க, பேப்பர் சீல் வச்சு வைப்பாங்க. அதில் உங்கள் கையெழுத்தை கேட்பாங்க, போலிங் ஏஜென்ட்டோட கையெழுத்தை கேட்பாங்க. போலிங் ஏஜென்ட்டு அதில் கையெழுத்து போடணும், நல்லா தெளிவாக கையெழுத்து போடணும், கையெழுத்து போடணும். அதை வந்து அதில் ஒட்டுவாங்க, ஒட்டி சீல் பண்ணுவாங்க. சீல் பண்ணும்போது உங்களுக்கெல்லாம் சீல் கொடுத்தாச்சா? சீல் உங்களுக்கு கையில் கொடுத்துருங்க எல்லாருக்கும். அந்த சீலை அரக்கு வந்து காய்ச்சி வைப்பான். முதல் சீலாக நீங்கள் வைங்க. அதில் சீல் வச்சு சீல் வைக்கணும். சீல் வச்சதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுவார்னா உங்களுக்கு லிஸ்ட் ஒன்று தருவார். எவ்வளவு பூத்து, எவ்வளவு போலிங் பேப்பர்ஸ் செலவாயிருக்கு. உதாரணமாக ஒன்றுலேருந்து நானூறு வரைக்கும் பூத் பேலட் பேப்பர் வந்தது, ஒன்றுலேருந்து நானூறு வரைக்கும் பேலட் பேப்பர் வந்தது, ஒன்னூறுலேருந்து முந்நூறு வரைக்கும் ஓட்டு போட்டிருக்காங்க. அந்த போட்டதில் நடுவில் வந்து ஒன்று கேன்சல் ஆகி போச்சு, அது இந்த நம்பர் கேன்சல் ஆகி போச்சு, ஆக மொத்தம் மொத்தம் இவ்வளோ வா இவ்வளோ பேர் இவ்வளோ வாக்காளர் வாக்காளர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு லிஸ்ட் ஒன்று தயார் பண்ணுவார். அந்த லிஸ்ட்டில் போலிங் ஆஃபீஸர் அந்த லிஸ்ட்டை ஒரு காப்பியை நீங்கள் வாங்கிக்கணும் கட்டாயமாக. அந்த காப்பியை வாங்கணும். அதை வாங்கி யூனியனில் கொடுத்துடணும். நமக்கு அது மொத்தத்தை டோட்டல் பண்ணுறதுக்கு எத்தனை வாட்டுன்னு வாக்குன்னு வந்து கனெக்ட் பண்ணுறதுக்கு அது வசதியாக இருக்கும். அது பண்ணிக்கணும். அப்புறம் கவுண்டிங் பண்ணும்போது இது ஓட்ட ஓட்டர்கள் போடும்போது இந்த நம்பர் அடிக்கிறீங்கல்ல, அந்த நம்பரை ஒரு மணி ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி வெளியில் வாங்கி போவாங்க. அது எதுக்காகன்னா எவ்வளோ பேர் வந்திருக்காங்க, யார் யார் வந்திருக்காங்க, யார் யார் வரலன்னு அவங்களுக்கு தெரியும். சீரியல் நம்பரை பார்த்து இன்னார் வந்திருக்காங்க, இன்னார் வரல. ஆகவே நம்ம என்ன பண்ணணும், நம்ம வந்து வராதவங்களை போய் கூட்டாரத்துக்கு ஏற்பாடு பண்ணுறதுக்கு அது உதவி செய்யும்.
அதனால் இன்னொன்று இன்னொன்றுக்கும் உதவி செய்யும். அடித்து வச்சுருந்தீங்கன்னா அதே நாலாம் நம்பருக்கு இன்னொருத்தன் வரான்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து அவனை கண்டுபிடிக்கிறதுக்கு வசதியாக இருக்கு இல்லையா? ஏற்கனவே அடிச்சாச்சுன்னு சொல்லி சொல்கிறதுக்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும். அதனால் அதை ஞாபகம் வச்சுங்க. அப்புறம் அன்னன்னைக்கு பொட்டி நேராக ஸ்ட்ராங் ரூமுக்கு போயிடும். டிவிஷன் ஆஃபீஸில் ஒரு ஒரு ரூம் வச்சுருப்பாங்க. அந்த ரூமுக்கு எல்லா பொட்டியும் அங்கே வந்துடும். அன்னைக்கு பொட்டி அஞ்சாம் தேதிக்கு புது பொட்டி இருப்பாங்க. அதே மாதிரி எல்லா நடைமுறையும் புதுசாக ஆரம்பிக்கும். அதுக்கும் ஏழு மணிக்கு போகணும், கையெழுத்து போடணும், சீல் வைப்பாங்க, அதெல்லாம் பார்க்கணும். ஸோ கடைசி வரைக்கும் அந்த எல்லா நடைமுறையும் அதுக்கு நடக்கும். ஸோ இதை நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. அந்த சீட்டை கட்டாயமாக எத்தனை பேர் போலிங்க ஓ ஆச்சு எல்லா கணக்கும் எடுத்துகிட்டு வரணும். அப்புறம் கவுண்டிங் ஏஜென்ட்டுக்கான கணக்கு நான் சொல்கிறேன். கவுண்டிங் ஏஜென்ட்டுக்கான